கிருஷ்ணகிரி அதிமுக எம்எல்ஏவின் வெற்றியை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் தபால் வாக்குகளை மறு எண்ணிக்கை நடத்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நீதிமன்ற செய்தியாளர் ராம்ஜி.
அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தலில் கிருஷ்ணகிரி தொகுதியில அதிமுக சார்பில் போட்டியிட்ட அசோக்குமார் எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவரது வெற்றி பெற்றது அறிவிக்கப்பட்டது செல்லாது என அறிவிக்க கோரி அதே தொகுதியில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர் செங்குட்டுவன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனுவில வாக்காளருக்கு பணம் கொடுத்தும் அரசு இயந்திரத்தை தனது பிரசாரத்திற்காக பயன்படுத்தியும் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் அந்த மனுவிலே தெரிவித்திருந்தார்கள். மேலும் வேட்பு மனுவில சொத்துக்கள் குறித்து விவரங்கள் மறைத்ததாகவும் தேர்தல் ஆணையம் நிர்ணயித்துள்ள வரம்பை மீறி செலவிட்டுள்ளதாகவும் தபால் வாக்கு காரணமின்றி நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் வாக்கு எண்ணிக்கை முறையாக நடக்கவில்லை எனவே குறிப்பிட்டு அந்த மனுவிலே குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த வழக்கின் விசாரணையை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பி டி ஆஷா முன்பு விசாரணை நடைபெற்றது. இந்த தேர்தல் வழக்கை நிராகரிக்க கோரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் தாக்கல் செய்த மனுவையும் நீதிபதி தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்தார்கள். இந்த நிலையில நிராகரிக்கப்பட்ட அறுநூத்தி அஞ்சு தபால் வாக்குகளை உயர்நீதிமன்ற பதிவாளர் முன்னிலையில மீண்டும் மறு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என திமுக வேட்பாளர் செங்குட்டுவன் ஒரு புதிய மனு ஒன்று தாக்கல் செய்தார்கள். இந்த மனு இந்த மனு விசாரித்த மீண்டும் விசாரித்த நீதிபதி பி டி ஆஷா நிராகரிக்கப்பட்ட தபால் வாக்குகளை மீண்டும் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் இதற்கான ஒரு பதிவாளர் நியமிக்க வேண்டும் என்றும் அதேபோல் தேர்தல் ஆணையம் இரண்டு அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்றும் இந்த மனுவில தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையை முடித்து ஒரு மாதத்துல நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று நீதிபதி பி டி ஆஷா உத்தரவிட்டார்கள். இந்த அடிப்படையில் தான் இந்த தபால் வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட தபால் வாக்குகளை அறுநூத்தி ஐந்து தபால் வாக்குகளை உயர்நீதிமன்ற பதிவாளர் முன்னிலையில மறு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என்றும் அதை சரிபார்த்து அறிக்கை அளிக்க வேண்டும் என்று நீதிபதி பி டி ஆஷா இந்த உத்தரவுல தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க.
தகவலுக்கு நன்றி ராம்ஜி. கிருஷ்ணகிரி அதிமுக எம்எல்ஏவின் வெற்றியை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் தபால் வாக்குகளை மறு எண்ணிக்கை நடத்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிருஷ்ணகிரி அதிமுக எம்எல்ஏ அசோக் குமார் வெற்றி பெற்றதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. தற்பொழுது நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.